நீங்க என்ன வரலாற்று ஆய்வாளரா, மொழியில வல்லுனரா? கமலஹாசனை விளாசி இருக்காங்க Karnataka High Court. பரபரப்பான வாதம். தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம் அப்படின்னு Kamal Haasan அவர்கள் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தக் லைஃப் படத்தை கர்நாடகாவுல வெளியிட முடியாது அப்படின்னு திரைப்பட வர்த்தக சபை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில படத்தை வெளியிட அனுமதிக்க வேணும் அப்படின்னு கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல கமல்ஹாசனோட ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. வழக்கு விசாரணை நடைபெற்றும் போது எந்த அடிப்படையில நீங்க பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரியும், வரலாற்று ஆய்வாளரா நீங்க, மொழியில வல்லுனரா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. படத்தோட டீசரும் ட்ரெய்லரும் பாடல்களும் வெளியாகி ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. படத்தோட இசை வெளியீட்டு விழால பேசின Kamal Haasan அவர்கள் தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Kamal Haasan அவர்கள் கன்னட மொழியை அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவுல போராட்டம் வெடிச்சிருந்தது. மேலும் Kamal Haasan மன்னிப்பு கேட்கல அப்படின்னா படத்தை கர்நாடகாவுல வெளியிட முடியாது அப்படின்னு மிரட்டி இருந்தாங்க. இதனால Kamal Haasan அவர்கள் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருந்தாரு. கர்நாடகாவுல தக் லைஃப் படம் வெளியாகுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.